எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் முக்கியமாக ஸ்கூல், காலேஜு, ஆஃபீஸ்க்கு போகிற பெண்களுக்கான பதிவுன்னே சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறத தவிர்ப்பாங்க. ரொம்ப நேரம் உங்களுக்கு சிறுநீர் கழிக்காமல் இருக்கிறதுனால சிறுநீர் பை பாதிக்கப்படும், தொற்று ஏற்படும். அந்த மாதிரி தொற்று ஏற்படுறப்ப உங்களுக்கு காய்ச்சல் வரலாம், இடுப்பு வலி வரலாம், அடிக்கடி சிறுநீர் கழிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். சிரிச்சாலோ தும்முனாலோ சொட்டு சொட்டா உங்களுக்கு சிறுநீர் கசியும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போ பெண்களுக்கு சிறுநீரகம் காக்கிறதுக்கும் சிறுநீர் பை எப்போதுமே ரொம்ப சுத்தமாக இருக்கிறதுக்கும் இந்த பார்லி அரிசி அவ்வளோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. அப்போ இது எப்படிலாம் சமைச்சு சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா, பார்லி அரிசியை பொடி பண்ணி வச்சுண்டு மோரில் கலக்கி குடிக்கலாம். கொஞ்சம் சர்க்கரை போட்டு கஞ்சியாக ரெண்டு விதமாக சாப்பிட்லாம். பொடியை வந்து நம்ம சூப்பு பண்ணுறப்ப கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு பதிலாக இந்த பொடி, அதாவது பார்லி அரிசி பொடியை வச்சு நம்ம சூப் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சுகர் இருக்கிறவங்களுக்கு ஒரு தயிர் சாதம் மாதிரி சாப்பிட்லாம். இப்படி எல்லாமே எப்படி செய்யலாங்கிறத தான் நான் வீடியோவில் காமிக்க போகிறேன். ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே சிறுநீரக தொற்று இருந்தாலோ, சுகர் இருந்தால், கொலஸ்ட்ரால் இருந்தால், இல்லை வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா இந்த பார்லி அரிசியை இது போல் நீங்கள் ரெசிபி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பார்லி அரிசியை எப்படியெல்லாம் சமைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பார்லி அரிசியோட பயன்களும் இதை நம்ம எப்படியெல்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். முக்கியமாக பார்லி அரிசி எல்லாரும் எப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு கால் வீக்கம் இருந்தால் உடனே பார்லி தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வீக்கம் இறங்கும், அதாவது நீர் பிரியும். சிறுநீரகத்துலேருந்து சிறுநீர் பையிலேருந்து நீர் நல்லா பிரிஞ்சால் வீக்கம் வடியும். இதுக்காக தான் நம்ம பார்லி அரிசியை கேள்விப்பட்டிருப்போம். காலம் காலமாக இந்த பார்லி அரிசியை தான் நீர் பிரியறதுக்கு, இல்லைன்னா ஏதாவது ஒரு நீர் கடுப்பு இன்ஃபெக்ஷன் அப்படின்னா இந்த பார்லி அரிசி குடித்தா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி வீட்டில் பெரியவங்க இந்த கை வைத்தியம், பாட்டி வைத்தியம் சொல்லுவாங்க, அது மாதிரி செஞ்சுருக்காங்க. அப்போ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கோங்க, இந்த பார்லி அரிசி ஒரு சிறுநீரக பாதுகாப்புக்கும் சிறுநீர் பை நல்லா வேலை செய்கிறதுக்கும் நீர்க்கடுப்பு தொற்று இருந்தால் இது எல்லாத்தையுமே குணப்படுத்துது அப்படிங்கிறத நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக காலேஜு, ஸ்கூலு, ஆஃபீஸ்க்கு போகிற பெண்கள் என்ன பண்ணுறாங்க, சிறுநீர் கழிக்கிறத ரொம்ப ஒத்தி போடுவாங்க. எதுக்காகனா அவங்க அந்த சிறுநீர் கழிக்கிறதுக்கு போகக்கூடிய டாய்லெட்டு சுத்தம் இல்லாமல் இருக்கும். அப்போ அதனால் நமக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிடுமோ, அதுக்காக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம் உங்களுக்கு யூரின் பாஸ் பண்ணாமல் இருந்தால் அதனால் விளையக்கூடிய கெடுதல் வந்து சொல்லவே முடியாது. முதல்ல உங்களுக்கு தெரியாது, நாள் பட நாள் பட இது பெரிய பிரச்சனையை கொண்டு வரும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் யூரின் பாஸ் பண்ணாமல் பத்து மணி நேரம் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்காக தண்ணியும் குடிக்க மாட்டாங்க.
தண்ணி குடித்தா யூரின் வந்துடும். யூரின் வந்தால் போகிறதுக்கு சுத்தமான இடம் இல்லை. அது ஒன்று ஒன்றும் சங்கிலி தொடர் போல் வந்துட்டே இருக்கிறப்ப இதனால் நமக்கு ரொம்ப ரொம்ப தீமைகள் ஜாஸ்தி. அப்போ இந்த மாதிரி சிறுநீர் கழிக்கிறத ஒத்தி போடுறவங்களுக்கு சிறுநீரகம் பழுதடையாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த பார்லி அரிசியை எப்படி சாப்பிட்லான்றதை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கும் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் வெயிட் லாஸுக்கு ரொம்ப அருமையான ஒரு அரிசி அப்படின்னு சொல்லலாம். இதை கொஞ்சமாக சாப்பிட்டாலே உங்களுக்கு வயிறு நிறைய சாப்பிட்டா மாதிரி இருக்கும். அது கூழாவோ இல்லை கஞ்சியாவோ எப்படி வேணால் சாப்பிட்லாம். நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த பார்லியை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னு பார்ப்போம். முதல்ல நான் ஒரு பாத்திரத்தில் இந்த பார்லி அரிசியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ரெண்டு முறை தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணிடலாம். ஏன்னா கொஞ்சம் மேலே பார்த்திங்கன்னா அந்த உமி கொஞ்சம் அழுக்கெல்லாம் இருக்கும். நல்லா ரெண்டு முறை தேய்ச்சி சுத்தம் பண்ணிடலாம். சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் நல்லா உணர்த்த போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சா மேலே பார்த்தீங்களா எவ்வளோ அழுக்கு குப்பைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. நான் ரெண்டு முறை சுத்தம் பண்ணி வடிகட்டியில் கொஞ்சம் நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு தாம்பாளத்தில் நான் நல்லா காய போட போகிறேன். உங்களுக்கு வெயிலில் காய வைக்கிறதுக்கு இடம் இருந்தால் வச்சுக்கலாம். இல்லைனா வீட்டுக்குள்ளேயே நல்லா கொஞ்சம் சூரிய வெளிச்சம் வர்ற இடத்துல ஒரு ஒரு நாள் முழுக்க காய வச்சாலே போதும், நல்லா உங்களுக்கு காஞ்சிரும். இந்த மாதிரி காய வச்சதை கொஞ்சம் வாணலியில் போட்டு நம்ம வறுத்துக்கணும். ஏன்னா தண்ணியில் நம்ம ஒரு தடவை சுத்தம் பண்ணதுனால கண்டிப்பாக அந்த பார்லி வாட்டரில் நீர் பசை இருக்கும், சீக்கிரம் உங்களுக்கு வீணாக போயிடும். அதனால் ஓரளவுக்கு நல்லா சூடு பொறுக்கிற அளவுக்கு கொஞ்சம் வறுத்துண்டா உங்களுக்கு மாதக்கணக்கு இருந்தாலும் உங்களுக்கு வீணாக போகாது இந்த பார்லி அரிசி. அதனால் ஓரளவுக்கு சிம் ஃப்ளேமில் வச்சுண்டு கொஞ்சம் நம்ம நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. நல்லா கையில் சுருக்குன்ற அந்த சூடு இருக்கணும். அந்த அளவுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். இது மாதிரி வறுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த வறுத்த அரிசியை நான் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ண போகிறேன். எப்படியெல்லாம் நம்ம இதை சாப்பிட்லாம் அப்படின்றத காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி பொடி பண்ணியாச்சு. நைஸாக பொடி பண்ணல, ஓரளவுக்கு ரவை அளவுக்கு பொடி பண்ணியிருக்கேன். மாவு ஜல்லடையில் நான் சலிச்சுக்கிறேன். இதை ரெண்டாக பிரிக்க போகிறேன். அதாவது நைஸாக இருக்கிற மாவை தனியாகவும் கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கிற மாவை தனியாகவும் நான் பிரிக்க போகிறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நைஸாக இருக்கிற மாவை நம்ம கஞ்சியாக குடிக்கலாம், சூப்புக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். குருணை மாதிரி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் சுகருக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுது இந்த பார்லி அரிசின்னு. இதை வந்து ஒரு கூழ் மாதிரி குடிக்கலாம், தயிர் சாதம் பண்ணி சாப்பிட்லாம். அதெல்லாம் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். அதனால் கொஞ்சம் குருணை மாதிரி வச்சுக்கலாம். டைரெக்டாக உங்களுக்கு அரிசி மாதிரி வச்சுருந்தா உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. அதே போல் தயிர்லாம் போட்டால் உங்களுக்கு சேர்ந்து இருக்காது. இப்போ பாருங்கள், முதல்ல நான் ஒரு கஞ்சி மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். எதுக்காகன்னா நான் சொன்னேன் இல்லையா, நம்ம சிறுநீர் கழிக்கிறத ஒத்தி போடுற பெண்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறையோ இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு முறையோ சாயங்காலமோ ராத்திரியோ நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ரெண்டு டீஸ்பூன் பார்லி அரிசி மாவை எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து கஞ்சியாக பண்ணி குடிக்கிறப்ப அந்த நாளுக்கு உண்டான அந்த சிறுநீர்லாம் நல்லா வெளியே போகும். சிறுநீர் பையில் வந்து நமக்கு தேவையில்லாத தொற்றுக்கள் சேராது. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கும் அதிகமாக சிறுநீர் பையில் சிறுநீர் சேர்ந்து இருக்க இருக்க அதில் பாக்டீரியாக்கள், தொற்று கிருமிகள் வந்து நிறைய ஆகும். இதனால் உங்களுக்கு நிறைய தொந்தரவுகள், உடல் வலி, முக்கியமாக இடுப்பு வலி வர்றது நிறைய பேருக்கு தெரியாது. சிறுநீர் தொற்றுனால தான் அப்படிங்கிறது. நிறைய பேர் நின்றுட்டே இருக்கும், அதனால் இடுப்பு வலி அப்படின்னு சொல்லி நினச்சிப்பாங்க. இல்லை நடந்து வந்தோம் அதனால் இடுப்பு வலின்னு. ஆனால் இந்த சிறுநீரை கழிக்காமல் ஒத்தி போடுறதுனால தான் சிறுநீர் பையில் தொற்றுக்கள் நிறைய சேர்ந்து அது முதல்ல பாதிக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா இடுப்பு தான். இடுப்பு வலி, குனிய முடியாது, நிமிர முடியாது, குனிஞ்சா ரொம்ப வலிக்கும். இந்த மாதிரி இருக்கிறப்ப கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு முறை இந்த பாருங்கள், நான் கைவிடாமல் கலந்துட்டுருக்கேன். நிறைய தண்ணி விடணும். ஒரு மூணு நாலு டீஸ்பூன். இது ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். ரெண்டுலேருந்து மூணு பேர் குடிக்கலாம். நல்லா கைவிடாமல் கலர்னா ஒரு அப்படியே கிளாஸ் லுக்கு வரும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கஞ்சி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் சொல்லிகிட்டே வந்தேன் பார்த்தீங்களா. அதனால் கண்டிப்பாக நீங்கள் சிறுநீர் கழிக்கிறத ஒத்தி போட்டாலே கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கஞ்சி டெய்லி ஒரு தண்ணி குடிக்கிற மாதிரி குடிச்சிடலாம். அதனால் இந்த பார்லி வாட்டர் ஒரு மாதத்தில் ஒரு முறை நீங்கள் இந்த பவுடராக செஞ்சு வச்சுக்கோங்க. இல்லை வெளியே உங்களுக்கு பார்லி வாட்டர் பவுட்ரு கிடைச்சா கூட தாராளமாக வாங்கிக்கோங்க. இப்போ நான் கஞ்சி செஞ்சு வச்சதை ரெண்டாக பிரிச்சுன்ட்டேன். சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் காலேஜ் போகிறவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் அந்த மாதிரி கல்கண்டு சேர்த்து கொடுக்கலாம். கொஞ்சம் ஒரு பாயசம் மாதிரி டேஸ்ட் இருக்கும். இல்லை அப்படி வேண்டாம் அப்படின்னா மீதி கொஞ்சம் கஞ்சியை நான் சூடு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் மோர் கலந்து கொஞ்சமாக உப்பு கூட போட்டுக்கலாம். ஆனால் உப்பை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா சிறுநீரகம் பழுதடைகிறதே அதிக அளவு உப்புனால தான். அதனால் உப்பு அதிகமே சேர்க்காம உப்பை தவிர்த்துட்டு மோர் போட்டு நம்ம குடிக்கலாம். இல்லை கல்கண்டு போட்டு கொஞ்சம் ஸ்வீட்டாக குடிக்கலாம். எப்படி வேணால் நீங்கள் சாப்பிட்லாம். கண்டிப்பாக உங்களுக்கு இதை குடிக்க குடிக்க நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். இடுப்பு வலி இருந்தால் கண்டிப்பாக குறையும். பாருங்கள், சின்ன பிள்ளைங்களும் சாப்பிட்ற மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, ஸ்கூல் காலேஜ் போகிறவங்களும் இந்த மாதிரி சிறுநீர் கழிக்கிறத தவிர்க்கிறப்ப இந்த மாதிரி கண்டிப்பாக கொடுங்க வீட்டில். அடுத்தது இது சூப்பில் எப்படி நம்ம பயன்படுத்தலாம்னு பார்ப்போம். பொதுவாக சூப் அப்படின்னு சொன்னால் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்க்காம பார்லி அரிசிங்கிறதும் பாரம்பரிய அரிசி, அதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதனால் பாருங்கள், நான் எல்லாருமே சூப்புக்கு எடுத்துக்கிற மாதிரி கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கின முட்டைக்கோசு, பீன்ஸு, கேரட்டு, அமெரிக்கன் கார்ன் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸ்வீட் கார்ன் எடுத்துகிட்டு இருக்கேன். காய்கறிகள் சூப்பில் கண்டிப்பாக சேர்க்கணும். நீங்கள் தக்காளி சூப்பு சேர்த்தா கூட செஞ்சால் கூட இந்த மாதிரி செய்யுங்க. கொஞ்சமாக வெண்ணெய் எடுத்துக்கிறேன் ஒரு வாணலியில். இந்த வாணலியில் வெண்ணெய் உருகுனதுக்கப்புறம் நம்ம அடுத்தது பூண்டு இஞ்சி ரெண்டையுமே துருவி வச்சுருக்கேன். இதை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் செய்யலாம். நீங்கள் டெய்லி செய்ய முடியலன்னா கூட வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி மெல்லிசாக நறுக்கின முட்டைக்கோசு, கேரட்டு, பீன்ஸு, கார்ன்லாம் வந்து உங்களுக்கு கார்ன் சூப் சாப்பிட்றாங்க இல்லையா, இதோட சேர்க்குறப்ப உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் கார்ன் சேர்த்தேன். நல்லா அடுப்பை ஃபாஸ்ட்டில் வச்சுட்டு ரெண்டே நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நல்லா ஒரு அரை லிட்டரு தண்ணி தாராளமாக சேர்க்கலாம். ஏன்னா சூப் அப்படிங்கிறது நல்லா நீர்க்க இருக்கணும். நல்லா தண்ணியை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இந்த பாருங்கள், நான் பொடி பண்ணி வச்சுருக்கிற பார்லி அரிசி பவுடர் இந்த மாதிரி பாட்டிலில் வச்சுருந்தா அதை பாருங்கள், நான் எவ்வளோ உங்களுக்கு உபயோகமாக ரெசிப்பியும் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் நீங்கள் இந்த பார்லி பவுடரை சேர்த்துக்கோங்க. காய் வெந்துதான்னு பார்த்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். ஏன்னா நீங்கள் டைரெக்டாக போட்டிங்கன்னா கட்டி தட்டி போயிடும். அதனால் இந்த பார்லி பவுடரை தண்ணியில் கரைச்சிண்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். கண்டிப்பாக இந்த அளவுக்கு இது கிட்டத்தட்ட நாலு பேர் சூப்பு குடிக்கலாம். இதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு டீஸ்பூன் தாராளமாக உங்களுக்கு வேணும். திக்னஸ் பொறுத்து, இன்னும் திக்னஸாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதிகமாக கூட இந்த பார்லி பவுடரை சேர்த்துக்கலாம். நான் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிட்டு வரேன் பாருங்கள். எடுத்தோடனே நிறைய போட்டால் ரொம்ப திக்காகிடும். அதனால் பார்த்துண்டு போடணுங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக நான் கலந்துட்டுருக்கேன். நல்லா அடுப்பை ஃபாஸ்ட்டில் வைக்கிறப்ப சட்டுன்னு உங்களுக்கு நிறம் மாறும். அப்படியே ஒரு கிளாஸ் லுக்கு, சூப்புக்கு எந்த அளவுக்கு கலர் இருக்கோ அதே மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கார்ன்ஃப்ளவர்லாம் போடுறத விட கண்டிப்பாக எப்போ சூப் பண்ணாலும் எந்த ஒரு வெஜிடபிள்ஸோ நான்வெஜ்ஜோ வெஜ்ஜோ வச்சு சூப் பண்ணால் கூட நீங்கள் இந்த மாதிரி பார்லி அரிசி மாவை வச்சுட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா உங்களுக்கு கொதிச்சதுக்கப்புறம் நான் இப்போ சூப் பவுலில் நான் ப்ரெசன்ட் பண்ணுறேன். பார்லி அரிசி மாவை எடுத்துட்டு ஒரு கஞ்சியும் செஞ்சாச்சு. சூப்புக்கு கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு பதிலாக இந்த பார்லி அரிசி மாவை சேர்த்து சூப்பும் தயார் பண்ணியாச்சு. எல்லா வயதினருமே இதை எது முடியுமோ அதை நீங்கள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிட்றப்ப சிறுநீர் பயிலியாகட்டும், சிறுநீரகத்தில் எந்த வித தொற்றுக்கள் இருந்தாலும் ரொம்ப எளிமையாக உங்களுக்கு குணமடையும். அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமாக டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நீராகாரமாக சாப்பிட்டா சீக்கிரம் அவங்களுக்கு அது வந்து யூரின் வழியாக வெளியே வந்துடும். அடிக்கடி பொதுவாகவே சுகர் இருக்கிறவங்களுக்கு என்னென்னா அடிக்கடி யூரின் பாஸ் ஆகும். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு சாதம் மாதிரி சாப்பிட்ணும். இதுக்கு என்ன பண்ணியிருக்கேன், நான் கொஞ்சம் சின்ன கப்பால் பார்லி குருணையை எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு கால் லிட்டர் தண்ணியில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற போட்டுட்டேன். கைவிடாமல் நம்ம சிம் ஃப்ளேமில் வச்சு வடிக்கலாம். இது நீங்கள் குக்கரில் கூட தாராளமாக வைக்கலாம். தண்ணி போடல அப்படின்னா அப்பப்போ கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். அதுக்கு நிறைய தண்ணி தேவைப்படும். சின்ன கப்பில் தான் நான் ஒரு கப்பு போட்டிருக்கேன், ஆனால் நிறைய தண்ணி தேவைப்படும். இதை நம்ம வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், ஒரு தயிர் சாதத்துக்கு தாளிக்கிற மாதிரி கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பச்சை மிளகா, பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்தா உங்களுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். தயிர் சாதம் எந்த டேஸ்ட்டில் இருக்கோ அதே மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் நமக்கு சூடு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தயிரோ மோரோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தாளிதத்தையும் சேர்த்துட்டா ஒரு தயிர் சாதம் மாதிரி சாப்பிட்லாம். இந்த பார்லியை சாப்பிட்றதுனால சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது. அப்படிங்கிறப்ப டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பலன் கொடுக்கும். இந்த பார்லி அரிசியில் செய்யக்கூடிய சாதத்தில் ஏதாவது ஒரு ரெசிபி பண்ணால், நான் இன்றைக்கி தயிர் சாதமாக செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக வியூவர்ஸ், இனிமே ஒரு யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்தாலோ, சுகர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கவங்க ஏதாவது ஒரு விதத்தில் இந்த பார்லி அரிசி எடுத்துகிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவ்வளோ யூஸ்ஃபுல்லான வீடியோ. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.